வணக்கம். மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் அடுத்த 4 நாட்கள் கனமழைக்கு வாய்ப்பு. 3ஆம் தேதி கடலோர மாவட்டங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக வானிலை மையம் தகவல். புயல் முன்னெச்சரிக்கை குறித்து 12 மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் ஆலோசனை. புயலால் ஏற்படும் தாக்கத்தை திறம்பட எதிர்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தல். மசோதாக்களை இழுத்தடிக்க ஆளுநர் ரவி முயற்சி செய்வதாக அமைச்சர் ரகுபதி குற்றச்சாட்டு. 10 மசோதாக்களை உள்துறை அமைச்சகத்தின் மூலம் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருப்பதாக பேட்டி. சென்னையில் வணிக பயன்பாட்டுக்கான சிலிண்டர் விலை உயர்வு. 26 ரூபாய் 50 காசுகள் உயர்த்தி எண்ணெய் நிறுவனங்கள் அறிவிப்பு. பருவமழையை எதிர்கொள்ள தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் இன்று தலைமைச் செயலகத்தில் வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் மற்றும் மீட்பு பணிகள் குறித்தும் 12 மாவட்ட ஆட்சியர்களுடன் காணொலி காட்சி வாயிலாக ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அதில் வங்கக்கடலில் உருவாகியுள்ள புயல் சின்னத்தின் தாக்கத்தை எதிர்கொள்ள மேற்கொள்ளப்பட வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்தும், மழைக்காலத்தில் மாவட்ட நிர்வாகம், மாநகராட்சி மற்றும் உள்ளாட்சி அமைப்புகள், காவல்துறை, தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் இந்த துறைகள் எல்லாம் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டது. மேலும் பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களை குறைத்திடவும் தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் அனைத்து அலுவலர்களும் ஒருங்கிணைந்து மேற்கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் டிசம்பர் 4ஆம் தேதி கரையை கடக்க உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு இன்று காலை தாழ்வு மண்டலமாக மாறியுள்ளது. இந்த நிலையில் டிசம்பர் 3ஆம் தேதி புயலாக வலுப்பெற்று டிசம்பர் 4ஆம் தேதி சென்னை மசூலிப்பட்டினம் இடையே கரையை கடக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் 3ஆம் தேதி திருவள்ளூர், சென்னை தொடங்கி கடலூர் வரையிலான வடகடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும், வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஒரு இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 4ஆம் தேதியை பொறுத்த அளவில் சென்னை, வேலூர், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருப்பத்தூர், திருவண்ணாமலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் கனமழையும், திருவள்ளூர் மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் பெய்யும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கே சுமார் 780 கிலோமீட்டர் தொலைவிலும், மசூலிப்பட்டினத்திற்கு தென்கிழக்கே சுமார் 940 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டீப் டிப்ரெஷனாக வலுப்பெறக்கூடும். அதனைத் தொடர்ந்து 3ஆம் தேதி புயலாக வலுப்பெறக்கூடும். பின்னர் இது வடமேற்கு திசையில் நகர்ந்து தெற்கு ஆந்திரா, வட தமிழக கடல் பகுதிகளில் சென்னைக்கும் மசூலிப்பட்டினத்திற்கும் இடையே 4ஆம் தேதி மாலை கரையை கடக்கக்கூடும். அடுத்து வரும் 3 தினங்கள் 4 தினங்களுக்கு பொறுத்தவரை வட தமிழக மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழை பெய்யக்கூடும். உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழை பெய்யக்கூடும். கனமழை பொறுத்தவரையில் 1, 2 டிசம்பர் 1, 2 தேதிகளில் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு உள்ளது. டிசம்பர் 3ஆம் தேதி திருவள்ளூர், சென்னை தொடங்கி கடலூர் வரையிலான வட கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும், வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும்.
மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்காமல் இழுத்தடிப்பதற்காக ஆளுநர் ரவி அவற்றை உள்துறை அமைச்சகத்தின் மூலம் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருப்பதாக அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, தன்னிடம் இருக்கும் அதிகாரம் பறிபோய் விடக்கூடாது என்ற எண்ணத்தில் ஆளுநர் செயல்படுவதாக தெரிவித்தார். இரண்டாவது முறையாக அனுப்பிய மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் அனுப்பியது தவறு என்றும், ஒப்புதல் தராமல் இழுத்தடிப்பதற்காகவே மசோதாக்கள் அவ்வாறு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
ஆளுநர் அந்த 10 மசோதாக்களை நாங்கள் சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அனுப்பினோம். அதை திருப்பி அனுப்புவதற்கு முன்னாலே ஆளுநர் இன்னென்ன காரணங்களுக்காக நான் திருப்பி அனுப்புகிறேன் என்று குறிப்பிட்டிருப்பாரேயானால் அதற்கான தகுந்த விளக்கங்களை நாங்கள் தந்து அந்த மசோதாக்களை நிறைவேற்றி திருப்பி அனுப்பியிருப்போம். ஆனால் அப்போ சும்மா அனுப்பிச்சு விட்டு இப்போ நாங்கள் மீண்டும் சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அனுப்பியவுடன் தான் ஒப்புதல் தர வேண்டும் என்கின்ற கட்டாயத்துக்கு ஆளாகி இருக்கின்ற நிலையிலே அதற்கு ஒப்புதல் தராமல் இழுத்தடிப்பதற்காக இன்றைக்கு உள்துறை அமைச்சகத்தின் மூலமாக குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருப்பதாக ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்.
ஓகே சார், அது தொடர்ந்து காலதாமதப்படுத்த நடவடிக்கை ஏதாவது பாக்குறீங்களா?
தொடர்ந்து அதுதானே காலதாமதப்படுத்த தன்னிடம் இருக்கக்கூடிய அதிகாரம் பறிபோகக்கூடாது என்கின்ற எண்ணம் ஏன் அவர்களுக்கு வருகிறது என்று தெரியவில்லை. ஒரு மாநில அரசுக்கு ஒரு துணைவேந்தரை நியமிக்க கூட அதிகாரம் கூடாது என்று நினைப்பது எந்த அடிப்படையில் நியாயமான ஒன்று என்றும் புரியவில்லை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் ஒரு குழுவை நியமிக்கிறோம். அந்த குழுவிலே ஆளுநருடைய பிரதிநிதியும் இருக்கிறார், அரசின் பிரதிநிதியும் இருக்கிறார், சிண்டிகேட்டினுடைய பிரதிநிதியும் இருக்கிறார். அந்த தேர்தல் குழுதான் 3 பேரை பரிந்துரை செய்கிறது.
அதில் ஒருவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த ஆளுநர் தேர்ந்தெடுப்பதற்கு பதிலாக மாநில அரசாங்கம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொல்வதிலே என்ன தவறு இருக்கிறது? மக்கள் உரிமை பறிக்கப்படாமல் ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் இந்த மசோதாக்களை அனுப்பியிருக்கிறோம்.
கிண்டி காந்தி மண்டப வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள அயோத்திதாச பண்டிதரின் முழு உருவச் சிலையுடன் கூடிய மணிமண்டபத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். திராவிட பேரொளி அயோத்திதாச பண்டிதரின் புகழுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் tamilnadu அரசின் சார்பில் அயோத்திதாச பண்டிதரின் 175வது ஆண்டு விழாவின் நினைவாக 2,49,00,000 மதிப்பில் சென்னை கிண்டி காந்தி மண்டப வளாகத்தில் அயோத்திதாச பண்டிதரின் உருவச்சிலையுடன் கூடிய மணிமண்டபம் புதிதாக கட்டப்பட்டுள்ளது. இந்த மணிமண்டபத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். அயோத்திதாச பண்டிதர் மணிமண்டப திறப்பு விழாவில் திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி, மதிமுக பொதுச் செயலாளர் vaiko, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அயோத்திதாச பண்டிதர் ஏற்ற தாழ்வு மிக்க சமூகங்களை கண்டு வெகுண்டெழுந்து சமூக சீர்திருத்த பாதையில் தனது பயணத்தை தொடங்கி சாதி ஒழிப்பையும் சமூக விடுதலையையும் தனது லட்சியமாக கொண்டிருந்தார். பெரியார் அயோத்திதாச பண்டிதரை பற்றி குறிப்பிடும் போது என் பகுத்தறிவு பிரச்சாரத்துக்கும் சீர்திருத்த கருத்துக்களுக்கும் முன்னோடி என்று கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னையில் வணிக பயன்பாட்டுக்கான சிலிண்டர் விலை 26 ரூபாய் 50 காசுகள் உயர்ந்துள்ளது. சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையை எண்ணெய் நிறுவனங்கள் அவ்வப்போது மாற்றியமைத்து வருகின்றன. அந்த வகையில் இந்த மாதம் வணிக பயன்பாட்டுக்கான 19 கிலோ எடை கொண்ட சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையை எண்ணெய் நிறுவனங்கள் உயர்த்தியுள்ளன. அதன்படி சென்னையில் 1942க்கு விற்கப்பட்ட சிலிண்டர் தற்போது 26 ரூபாய் 50 காசுகள் உயர்ந்து 1968 ரூபாய் 50 காசுகளுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. பெட்ரோல் டீசல் விலையில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. வீட்டு உபயோகத்திற்கான சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையிலும் மாற்றம் செய்யப்படவில்லை. சேலத்தில் வரும் 17ஆம் தேதி நடைபெற உள்ள திமுக இளைஞரணி மாநாட்டில் பங்கேற்க கூட்டணி கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கம்பாளையத்தில் வரும் 17ஆம் தேதி திமுக இளைஞர் அணியின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெறுகிறது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக நடைபெறும் இந்த மாநாட்டில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு பேச உள்ளார். இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்க உள்ள நிலையில் திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மாநாட்டிற்கு திமுக நிர்வாகிகள், தொண்டர்களுக்கு மட்டுமே அழைப்பு விடுத்த நிலையில் தற்போது கூட்டணி கட்சியினருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள தயார் நிலையில் உள்ளதாக மின்சார வாரியம் தகவல் தெரிவித்துள்ளது.
சென்னையில் பெய்த கனமழையினால் 8 மின்பாதைகளில் பழுது ஏற்பட்ட போதிலும் உடனடியாக மாற்றுப்பாதையில் சுமார் அரை மணி நேரத்தில் மின்னூட்டம் வழங்கப்பட்டு பழுதுகளும் சரி செய்யப்பட்டன. சென்னையில் உள்ள 41,311 மின்மாற்றிகளில் 2 மின்மாற்றிகளில் மட்டும் பழுது ஏற்பட்டது. அவைகளும் உடனடியாக சரி செய்யப்பட்டு மின்சாரம் வழங்கப்பட்டது. இந்நிலையில் வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள தயார் நிலையில் உள்ளதாக மின்சார வாரியம் தகவல் தெரிவித்துள்ளது. பருவமழையை எதிர்கொள்ள tamilnadu முழுவதும் 3 லட்சம் மின்கம்பங்கள், 19,759 மின்மாற்றிகள் மற்றும் மின் தளவாட பொருட்கள் கையிருப்பில் உள்ளதாக மின்சார வாரியம் தெரிவித்துள்ளது. மேலும் மின்தடை ஏற்பட்டால் உடனுக்குடன் சரி செய்ய 15,300 களப்பணியாளர்கள் தயார் நிலையில் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. அனைத்து மின் பகிர்மான வட்ட மின்தடை நீக்க மையம் வழியாகவும் புகார்களை தெரிவிக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக tamilnadu மின்சார வாரியம் தகவல் தெரிவித்துள்ளது. வேலூர் கோட்டையில் உள்ள ஸ்ரீ ஜலகண்டீஸ்வரர் ஆலயத்தில் சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு ஸ்ரீ விநாயக பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் கோட்டையில் உள்ள ஸ்ரீ ஜலகண்டீஸ்வரர் ஆலயத்தில் சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு ஸ்ரீ விநாயக பெருமானுக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வகையான பொருட்களை கொண்டு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரங்களை செய்து மகா தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் கொட்டும் மழையிலும் சாமி உட்பிரகார உலாவும் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் கந்தூரி விழாவை ஒட்டி சந்தனக்கூடு ஊர்வலம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மிகவும் பழமையான பொதக்குடி ஹஜ்ரத் நூர் முகமது ஒலியுல்லாஹ் தர்காவில் கந்தூரி விழாவை ஒட்டி மின்சார சந்தனக்கூடு ஊர்வலம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட இத்தர்காவின் புனித கந்தூரி விழாவின் சிறப்பு நிகழ்ச்சியாக மின்னொளியால் அலங்கரிக்கப்பட்ட சந்தனக்கூடு, வானவேடிக்கைகள், மேலதாளத்துடன் ரத ஊர்வலம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கந்தூரி விழா ஊர்வலத்தில் திரளானோர் கலந்து கொண்டு வழிபட்டனர். மயிலாடுதுறையில் பள்ளி கல்வித்துறை சார்பில் மாவட்ட அளவிலான கேரம் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. மயிலாடுதுறையில் பள்ளி கல்வித்துறை சார்பில் மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகிறது. இதில் மாவட்டம் முழுவதிலும் உள்ள 22 பள்ளிகளில் இருந்து 76 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். போட்டிகளை பள்ளியின் தாளாளர் வெங்கட்ராமன் தொடக்கி வைத்து பார்வையிட்டார். இந்த போட்டியில் வெற்றி பெறும் மாணவ மாணவிகள் ஜனவரி மாதம் நடைபெற உள்ள மாநில போட்டிக்கு தகுதி பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கோவில்பட்டி அருகே 10 நாட்களுக்கு மேலாக குடியிருப்புகளை சுற்றி நிற்கும் மழைநீரை வெளியேற்ற வேண்டி அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகேயுள்ள இலுப்பையூரணி ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் கடந்த 10 தினங்களுக்கு முன்பு பெய்த மழையின் காரணமாக மழைநீர் குடியிருப்புகளை தேங்கி நிற்கிறது. மேலும் அப்பகுதியில் உள்ள கழிவு நீரும் தேங்கியுள்ள மழைநீரில் கலந்து காணப்படுவதால் துர்நாற்றம் வீசுகிறது. இதனால் மழைநீர் தேங்கியுள்ளதால் தொற்று நோய்கள் ஏற்படும் சூழ்நிலை இருப்பதாகவும் இது குறித்து அதிகாரிகளுக்கு பலமுறை தெரிவித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அப்பகுதி பொதுமக்கள் வேதனை தெரிவித்தனர். மேலும் கண்மாய்க்கு செல்லும் ஓடை பகுதியில் தடுப்பு சுவர்களை கட்டினால் மழைநீர் குடிநீர் பகுதிக்குள் வர வாய்ப்பு இல்லை என்று பொதுமக்கள் கூறியுள்ளனர்.
இப்போ ஒரு 3 வருஷமாக இப்படி தான் சார் இருக்குது. நாங்கள் எல்லா இடத்துலையும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், யாருமே எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதனால் இப்போ இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கோம்.
அதிகாரி வந்தாங்களா?
அதிகாரி பிடிஓ ஹவுஸ்லேருந்து வந்தாங்க, தூத்துக்குடி அங்கேருந்து வந்தாங்க. நாங்கள் ரோடு போடுறோம், பாலம் கட்டி தரோன்னு சொன்னாங்க. ஆனால் எந்த ஆக்ஷனும் எடுக்கலை சார்.
எடுக்காதனால என்ன பிரச்சனை இப்போ?
அதனால இப்போ இந்த வருஷமும் வரல. இந்த வருஷம் கம்ப்ளைண்ட் எல்லா இடமும் பண்ணிட்டோம். வாரங்காங்க யாரும் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இப்போ நாங்கள் இங்கே சொல்லி எங்களுக்கு ஏதாச்சும் அந்த கால்வாயை திறந்து விடணும்.
நாங்களாக செலவு பண்ணி எங்கள் வீட்டு முன்னாடி.
எதுனாலும் நீங்கள் எங்கள் அது நடவடிக்கை அரசு சொல்லி நாங்கள் எல்லா இடமும் பண்ணிட்டோம், எல்லா இதுவும் வச்சுருக்கோம்.
ஆம்பூர் நகர் பகுதிகளில் இருசக்கர வாகனங்களை திருடி அதை கிராம பகுதிகளில் மலிவான விலைக்கு விற்பனை செய்த இளைஞரை காவல்துறையினர் கைது செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் நகர் பகுதிகளில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து இருசக்கர வாகனங்கள் திருடப்படுவதாக புகார் வந்த நிலையில் காவல்துறையினர் அப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது அவ்வழியாக வந்த இளைஞரை பிடித்து விசாரணை மேற்கொண்ட போது அவர் ஆம்பூர் ரெட்டித்தோப்பு பகுதியை சேர்ந்த இம்தியாஸ் என்பதும், அவர் ஆம்பூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து இருசக்கர வாகனங்களை திருடியதும் அதை கிராம பகுதிகளில் 3000 முதல் 5000 வரை விற்பனை செய்து வருவதும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் அவர் மீது வழக்கு பதிவு செய்து அவரிடம் இருந்த 7 இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர். புயல் அறிவிப்பு காரணமாக புதுச்சேரி துறைமுகத்தில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ள நிலையில் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லும் படகுகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என மீன்வளத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. புயல் எச்சரிக்கை காரணமாக புதுச்சேரி துறைமுகத்தில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. மேலும் கடல் அலைகள் வழக்கத்தை விட கூடுதலாக சீற்றத்துடன் காணப்படுகிறது. இதனிடையே புயல் முன்னெச்சரிக்கையாக மீனவர்கள் மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும், மீனவர்கள் தங்களின் படகுகள், வலைகள் மற்றும் படகு மோட்டார்கள் ஆகியவற்றை பாதுகாப்பான பகுதிகளில் வைக்கவும் மீன்வளத்துறை அறிவுறுத்தியுள்ளது. மேலும் வானிலை எச்சரிக்கை அறிவிப்பினை மீறி கடலுக்கு மீன்பிடிக்க செல்லும் படகுகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் மீன்வளத்துறை இயக்குனர் முகமது இஸ்மாயில் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி.
சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 15 ரூபாய் குறைந்து 5,850 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலை 120 ரூபாய் உயர்ந்து 46,800 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளியின் விலையும் கிராமுக்கு 30 காசுகள் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 82 ரூபாய் 50 காசுகளுக்கும் ஒரு கிலோ வெள்ளி 82,500 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. தற்காலிக போர் நிறுத்த காலக்கெடு நிறைவுற்ற நிலையில் காசாவில் இஸ்ரேல் மீண்டும் தாக்குதலை தொடங்கியது. இஸ்ரேல் ஹமாஸ் போர் கடந்த அக்டோபர் மாதம் தொடங்கி கிட்டத்தட்ட 50 நாட்களை கடந்து நடைபெற்று வந்தது. இந்த போரில் முதலில் ஹமாஸ் அமைப்பினர் நடத்திய தாக்குதலில் சுமார் 1400 பேர் உயிரிழந்தனர். அதேபோல பதிலுக்கு இஸ்ரேல் ராணுவம் ஹமாஸ் அமைப்பினர் அதிகம் இருக்கும் காசா நகரில் நடத்திய தாக்குதலில் 14,000 பேர் உயிரிழந்தனர். இருதரப்பு போர் காரணமாக பொதுமக்கள், குறிப்பாக காசா நகரத்து பாலஸ்தீன மக்கள், பெண்கள், குழந்தைகள் அதிகம் பாதிக்கப்படுவதாக கூறி போரை நிறுத்த வேண்டும் என பல்வேறு நாடுகள் வலியுறுத்தியது. இறுதியில் அமெரிக்கா, எகிப்து, கத்தார் நாட்டின் மத்தியஸ்தத்தை அடுத்து முதலில் 4 நாட்கள் போர் நிறுத்தம், பின்னர் கூடுதல் 2 நாள் என மொத்தமாக 7 நாட்கள் போர் நிறுத்தம் செய்யப்பட்டிருந்தது. இருதரப்பில் இருந்தும் போர் பிணை கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற நிபந்தனையின்படி பிணை கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். இந்நிலையில் மீண்டும் காசா நகர் மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதலை நடத்தியுள்ளது. பதிலுக்கு ஹமாஸ் அமைப்பும் இஸ்ரேல் ராணுவம் மீது தாக்குதல் நடத்தியது. வான்வெளி தாக்குதலை தொடர்ந்து தரைவழி தாக்குதலையும் இஸ்ரேல் ராணுவம் தொடங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழ்நாட்டில் அடுத்த 4 நாட்கள் கனமழைக்கு வாய்ப்பு. 3ஆம் தேதி கடலோர மாவட்டங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக வானிலை மையம் தகவல். புயல் முன்னெச்சரிக்கை குறித்து 12 மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் ஆலோசனை. புயலால் ஏற்படும் தாக்கத்தை திறம்பட எதிர்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தல். மசோதாக்களை இழுத்தடிக்க ஆளுநர் ரவி முயற்சி செய்வதாக அமைச்சர் ரகுபதி குற்றச்சாட்டு. 10 மசோதாக்களை உள்துறை அமைச்சகத்தின் மூலம் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருப்பதாக பேட்டி. சென்னையில் வணிக பயன்பாட்டுக்கான சிலிண்டர் விலை உயர்வு. 26 ரூபாய் 50 காசுகள் உயர்த்தி எண்ணெய் நிறுவனங்கள் அறிவிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.